அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 12ஆம் வகுப்பு தமிழ் இயல் 1 இலக்கண தேர்ச்சிகள் குறுவினா சிறுவினாவுக்கான விடைகள் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இலக்கண தேர்ச்சிகளில் பிழையான தொடரை கண்டறிகன்னு இருக்குது. இதில் 4 இருக்கு கொடுத்துருக்காங்க. இதில் எது பிழையான தொடர் அப்படின்னா, காலையில் பூத்த மல்லிகை மனம் வீசியது. இந்த காலை அப்படிங்கிறது காளை மாட்டை குறிக்கும். இது காலை அப்படிங்கிறது காலை மாலை அப்படிங்கிறத குறிக்காது. அதனால இது பிழையானது. அது மாதிரி மனம் வீசியது, இந்த மனம் அப்படிங்கிறது உள்ளத்தை குறிக்கக்கூடியது. ஆனால் மனம் அப்படிங்கிறது பூக்களின் மனம். அப்போ இந்த நா வராது, சரியா? அப்போ எது பிழையாக இருக்குது அப்படின்னா, காலையில் பூத்த மல்லிகை மனம் வீசியது. அடுத்து பேச்சு தமிழில் அமைந்த தொடரை தெரிவு செய்க. இதில் இருக்கக்கூடியதில் பேச்சு தமிழில் அமைந்த தொடர் எது அப்படின்னா, அவருக்கு நல்லது கெட்டது நல்லா தெரியும் அப்படிங்கிறதான் பேச்சு தொடரில் இருக்கக்கூடிய தொடர். அடுத்து முடிந்தால் தரலாம், முடித்தால் தரலாம் இவ்விரு சொற்றொடர்கள் உணர்த்தும் பொருளை அறிந்து தொடர் அமைக்கன்றிருக்கு. இதற்கான விடை பார்க்கலாம். இதற்கான விடை இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்கள். முடிந்தால் தரலாம் அப்படின்னா என்றதை தரலாம். அந்த புத்தகத்தை உன்னால் முடிந்தால் தரலாம். நம்ம நீங்களாக கூட சொந்தமாக முயற்சி பண்ணி கூட விடை எழுதலாம். முடிந்தால் தரலாம்னா என்றதை தரலாம். இதுக்கு எப்படி நம்ம தொடர் அமைத்து எழுதலாம் அப்படின்னா, அந்த புத்தகத்தை உன்னால் முடிந்தால் தரலாம். அடுத்து முடித்தால் தரலாம். முடித்தால் தரலாம்னா வேலை நிறைவு செய்தால் தரலாம். ஒரு வேலையை நிறைவு செய்ததுக்கப்புறம் தரது தான் முடித்தால் தரலாம். அதுக்கு எப்படி தொடர் எழுதலாம்? புத்தகத்தை படித்து முடித்தால் தரலாம். இந்த மாதிரி நம்ம எழுதிக்கலாம். இது மார்ச் 2025 இந்த கேள்வி நம்மளுக்கு வந்திருக்கு, தேர்வில் வரக்கூடியது. அடுத்து இரண்டாவது இலக்கண தேர்ச்சி கொள்ள தமிழில் பிழையின்றி எழுதுவதற்கு மேற்கொள்ள வேண்டிய முயற்சிகள் யாவை? இது முக்கியமான கேள்வி தான். ஏன்னா மார்ச் 2024 அது மாதிரி ஃபஸ்ட்டு ரிவிஷன் இப்போ 2025 கேட்ட கேள்வி. இதையும் பார்த்துக்குங்க. இலக்கண தேர்ச்சி கொள்ள குறில் நெடில் வேறுபாடுகளை தெரிந்து கொள்ள வேண்டும். எழுத்துகளின் ஒலிப்பு முறை, அவற்றுக்கான வரி வடிவம், அவை சொல்லில் வரும் இடங்கள் ஆகியவற்றை தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து ந ந ந, ல ல ல, ர ர ஆகியவற்றின் ஒலிப்பு வேறுபாடு தெரிந்து எழுத வேண்டும். வல்லினம் மிகும் இடம் மிகா இடம் இவற்றையும் தெரிந்து கொள்ள வேண்டும். இதனால் சந்திப்பிழையை தவிர்க்கலாம். இந்த மாதிரி நம்ம விடை எழுதிக்கலாம். இப்போ இலக்கண தேர்ச்சிகளுக்கு விடை பார்த்தாச்சு. அடுத்து நம்மை அழைப்போம் பகுதியில் நம்ம kuruvina சிறுவினா ஏற்கனவே பலவுள் தெரியக்கு விடை போட்டோம். இங்கே மார்க் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. அதாவது குருவினால பாருங்கள், தமிழர் வளர்த்த அழகு கலைகள் நூல் பற்றி குறிப்பு வரைக. இதற்கான விடை பார்க்கலாம். இதற்கான விடை இங்கேயே கொடுத்துருக்கேன் பாருங்கள். இது முக்கியமான கேள்வி தான். கவின் கலைகள் குறித்து தமிழில் வெளிவந்த முழுமையான முதல் நூல் ஆகும். இது தமிழரின் கலைத்திறனை எடுத்துரைக்கிறது. தமிழக அரசின் முதற் பரிசை பெற்றுள்ளது. இது நம்மளுக்கு ஆஃப் இயர்லி எக்ஸாம் 2022, 2023, ஜூன் 2024, இது ஃபஸ்ட்டு ரிவிஷன் 2024 கேட்ட கேள்வி, முக்கியமான கேள்வி, படிச்சுக்கோங்க, சரியா?
அடுத்து இரண்டாவது கேள்வி, விரிபெருந் தமிழர் மேன்மை ஓங்கிடச் செய்வதென்றோ உயிர் பணியாக கொண்டோன். யார் யாரை பற்றி எதற்காக கூறுகிறார்? பாவேந்தர் பாரதிதாசன் மயிலை சீனி வேங்கடசாமியை பற்றி கூறியது. தமிழ் பணியை தம் உயிர் பணியாக மேற்கொண்ட மயிலை சீனி வேங்கடசாமியின் பணியை போற்றி பாரதிதாசன் கூறுகிறார். இந்த மாதிரி இரண்டாவது கேள்விக்கான விடையை நம்ம எழுதிக்கலாம். இப்போ இரண்டு கேள்விக்கு விடை பார்த்தாச்சு. மூன்றாவது கேள்வி பாருங்கள். கவிஞர் சிற்பி எவற்றை வியந்து பாட தமிழின் துணை வேண்டும் என்கிறார்? இதற்கான விடை பார்க்கலாம். இதற்கான விடை இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்கள். கதிரவன் மறைதல், சிவந்த வானம் பூக்காடாய் காட்சியளித்தல், கைகள் சிவக்க உழைக்கும் தொழிலாளர்கள், முத்து முத்தாய் அவர்கள் தோள் மீது துளிர்ந்திருக்கும் வியர்வை வெள்ளம், இவற்றையெல்லாம் வியந்து பாட உன்னை விட்டால் வேறு துணையுண்டோ என்கிறார். முதல்ல எப்படி எழுதணும் அப்படின்னா, கவிஞர் சிற்பி வியந்து பாட தமிழின் துணை வேண்டுவனன்னு போட்டுட்டு இந்த 4 பாயிண்ட்டு எழுதி கீழே இந்த மாதிரி என்கிறார் வரலும் முடிச்சுக்கலாம். சரியா? இதான் இதற்கான விடை. அடுத்த கேள்வி, விடியல் வனப்பு இரு சொற்களையும் ஒருங்கே அமைத்து தொடர் எழுதுக. ஒரு தொடர் எழுத சொல்லியிருக்காங்க. இதற்கான விடை பார்க்கலாம். இதற்கான விடை இங்கேயே கொடுத்துருக்கேன் பாருங்கள். விடியல் அப்படின்னா என்னென்னா அதிகாலை, வனப்புனா அழகு. இது செகண்ட் ரிவிஷன் 2023 கேட்ட கேள்வி. விடியல்னா அதிகாலை, வனப்புனா என்னது? அழகு. மார்கழி விடியலில் வண்ண கோலமிடுவது வனப்பு மிகுதியாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம தொடர் எழுதலாம். நீங்களாக சொந்தமாக கூட தொடர் எழுதலாம். இப்போ நம்ம 4 குருவினாவுக்கு விடை பார்த்துட்டோம். அடுத்து சிறுவினா, சிறுவினாவுக்கான விடை பார்க்கலாமா? மயிலை சீனி வேங்கடசாமியின் வரலாற்று ஆய்வுகள் பற்றி விளக்குகன்றிருக்கு. இதற்கான விடை பார்க்கலாம். இதற்கான விடை இங்கே கொடுத்துருக்கேன். அதாவது ஒவ்வொரு பாயிண்ட் பாயிண்ட்டாக எழுதிக்கிங்க. மயிலை சீனி வேங்கடசாமி அவர்கள் 1950களில் பொ.ஆ. கிபி 3ஆம் நூற்றாண்டு தொடங்கி பொ.ஆ. கிபி 9ஆம் நூற்றாண்டுக்கு இடைப்பட்ட காலங்களில் ஆட்சி புரிந்த மன்னர்களை பற்றிய ஆய்வில் ஈடுபட்டார். மகேந்திரவர்மன், நரசிம்மவர்மன், மூன்றாம் நந்திவர்மன் ஆகியோர் குறித்த நூல்களை எழுதியுள்ளார். இதில் மூன்றாம் நந்திவர்மனை குறித்த நூல் தமிழில் அம்மன்னனை பற்றி எழுதப்பட்ட முதல் நூல் என்னும் பெருமையை பெற்றது. இந்த 3 பாயிண்ட்டை எழுதிட்டு அதை தொடர்ச்சியாக இந்த பாயிண்ட்டை சேர்த்து எழுதிக்கிங்க. இவை தவிர சங்ககால மூவேந்தர்கள், கொங்கு நாட்டு மன்னர்கள், துளுநாட்டு மன்னர்கள், களப்பிரர் மற்றும் இலங்கை குறித்த வரலாற்றை எழுதினார். அத்துடன் அரசியல், பண்பாடு மற்றும் கலை வரலாறுகளையும் பதிவு செய்துள்ளார். களப்பிரர்கள் குறித்து களப்பிரர் ஆட்சியில் தமிழகம் என்னும் நூலையும் வெளியிட்டுள்ளார். இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து சிறுவினால இரண்டாவது கேள்வி பாருங்க. செம்பருதி மலைமேட்டில் தலையை சாய்ப்பான் செந்நிறத்து பூக்காடாம் வானமெல்லாம் தொடர் வெளிப்படுத்தும் காட்சி நயத்தை விளக்குக. இதற்கான விடை பார்க்கலாம்.
விடை இந்த மாதிரி கேட்கலாம், இந்த மாதிரி எழுதிக்கலாம். நம்ம செகண்ட் ரிவிஷன் 2023 ஆஃப் இயர்லியில் 2019 2024 நம்மளுக்கு கேட்ட கேள்வி தான் இது. எப்படி விடை எழுதலாங்கிறத இங்கே கொடுத்துருக்கேன். செம்மை நிறம் கொண்ட கதிரவன் மாலை நேரத்தில் மழைக்கு பின் மறைகிறது. அத்தகைய அந்திப்பொழுதில் செம்மை நிற பூக்காடு போல் வானம் சிவந்து காணப்படுகிறது என்பதே இத்தொடர் வெளிப்படுத்தும் காட்சி நயமாகும். இந்த மாதிரி நம்ம விடை எழுதிக்கலாம். அடுத்த கேள்வி பாருங்க. ஏங்கொழி நீர் ஞாலத்து இருளகற்றும் இடம் சுட்டி பொருள் விளக்குக. இதற்கான விடை பார்க்கலாம். விடை இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்கள். முதல்ல இடம் எழுதிக்கணும். இடம்ல பார்த்தோம் அப்படின்னா இக்கூற்று தண்டி இயற்றிய தண்டி அலங்கார உரை மேற்கோள் பாடலில் இடம்பெற்றுள்ளது. இந்த மாதிரி எழுதிட்டு அடுத்து பொருள்னு போட்டுக்குங்க. பொருள்னு போட்டுட்டு கதிரவனும் தமிழும் கடலால் சூழப்பட்ட இவ்வுலகத்தில் உள்ள இருளை போக்கும் தன்மை வாய்ந்தன. அடுத்து விளக்கம். கதிரவன் உலகத்தின் புற இருளை போக்குகிறது. தமிழ் மக்களின் அகத்தில் உள்ள அறியாமை என்னும் அக இருளை போக்குகிறது. இந்த மாதிரி இந்த மூன்று இதையும் நம்ம இடம் சுட்டி பொருள் விளக்குகளை விடையாக எழுதிக்கலாம். அடுத்து பின்வரும் இரு பாக்களின் கருத்துக்களிலுள்ள வேற்றுமையை எடுத்துக்காட்டுக. இந்த இரண்டு பாக்கள் கொடுத்துருக்காங்க. இந்த கருத்துக்களில் உள்ள வேற்றுமையை நம்ம எழுதணும். எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம எழுதிக்கலாம். அதாவது இந்த மாதிரி எழுதிக்கலாம். பின்வரும் இரு பாக்களின் கருத்துக்களில் உள்ள வேற்றுமையை எடுத்துக்காட்டுக. பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையினானே நன்னூல் கூறுகிறது. இது சிற்பி பாலசுப்பிரமணியம் எழுதுனது. மீண்டும் அந்த பழமை நலம் புதுக்குதற்கு மெய்சிலிர்க்க தமிழ் குயிலே கூவி வாவான் இருக்கு. இதோட வேற்றுமையை எடுத்துக்காட்டோட விளக்கணும். எப்படின்னு பார்க்கலாம். இப்போ நன்னூல் இதை எழுதிக்கலாம். இளந்தமிழே இந்த மாதிரி எழுதிட்டு கீழே வந்து இப்பாடல் புதுமை புகுதல் வேண்டும் என்ற கருத்தை வலியுறுத்துகிறது. இதில் வந்து இப்பாடல் பழமை மீண்டு வர வேண்டும் என்ற கருத்தை வலியுறுத்துகிறது. நன்னூலில் வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட் காலத்திற்கேற்ப நல்லனவற்றில் பழமை நீங்கி புதுமை புகுதல் தவறில்லை என்கிறார் பவணந்தி முனிவர். இதில் இளந்தமிழேல வரக்கூடியது தமிழ் மொழியானது முற்காலத்தில் பாண்டியரின் சங்கத்தில் கொலுவிருந்தது, பாரி முதலான வள்ளல்களை பெற்று தந்தது. அது போன்ற பழமை சிறப்பு மீண்டும் உருவாக உடல் சிலிர்க்க குயிலினை போல கூவி வா வா என தமிழை அழைக்கிறார் கவிஞர். இந்த ரெண்டு பாயிண்ட்டையுமே நீங்கள் எழுதிக்கலாம். வேற்றுமையை எடுத்துக்காட்டோடு எழுதிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.